வழிப்போக்கர்களை கொள்ளையடித்து வாழ்ந்த திருடனை நிலவறைக்குள் தள்ளி மூடிய பின் அரசகுமாரர்கள் அந்த அரண்மனையை ஆராய்கிறார்கள். இத்தனையும் கொள்ளைப் பொருள்கள். எத்தனை பேர்களின் வேதனைகளை சேமித்து வைத்திருக்கிறான் பாவி. கொஞ்ச நாள் நாம் இங்கு தங்கிவிட்டு போகலாமே. பொழுது போக அடுத்துள்ள காட்டில் வேட்டையாடலாம். அறுசுவை உணவு தயாரித்து மகிழ்விக்க அக்கா இருக்கிறாள். அக்கா, நாங்கள் காட்டில் வேட்டையாடப் போகும்போது இந்த அரண்மனையில் நீ மட்டும் தனியாக இருக்க வேண்டுமே. தனிமை நமக்கு பழகிப்போன ஒன்றல்லவா? இதற்கு கவலைப்படலாமா? ஆனால் சகோதரி, ஒரே ஒரு எச்சரிக்கை. எக்காரணத்தை கொண்டும் அந்த நிலவரையின் பக்கம் மட்டும் போய்விடாதே. எத்தனை பரிதாபமான குரல் வந்தாலும் அதை பொருட்படுத்தாதே. சகோதரர்களின் எச்சரிக்கையை சில நாள்தான் இந்துமதியால் காப்பாற்ற முடிந்தது. ஒரு நாள், ஐயோ உயிர் துடிக்கிறதே, வலி தாங்க முடியவில்லையே, நாக்கு வறள்கிறது, தண்ணீர், தாகம் எடுக்கிறதே, தண்ணீர். ஐயோ, நாளெல்லாம் இந்த நாராசமான ஓலத்தை கேட்டுக்கொண்டு என்னால் இருக்கவே முடியவில்லையே. தம்பிகளின் எச்சரிக்கையை புறக்கணித்த இந்துமதி நிலவறைக்குள் நுழைகிறாள். பேய்க்கும் கருணை காட்டுவாள் பெண் என்பது எத்தனை உண்மை. நீ எப்படி இருக்க வேண்டியவள் இப்படி இந்த உதவாக்கரை தம்பிகளோடு சேர்ந்து உன் வாழ்வை பாழாக்கிக் கொள்ளலாமா? நீ என்ன சொல்லுகிறாய்? ஒரு கொள்ளைக்காரனின் அனுதாபம் எனக்கு தேவையில்லை. இந்துமதி, நீ யார் என்று எனக்கு தெரியும். ஆனால் என்னை உனக்கு தெரியாது. ரணதீரன் என் நண்பன். நாட்டின் இந்த எல்லைக்கு என்னை காவலாக நியமித்திருக்கிறான். நயவஞ்சகன் இந்துமதியின் உள்ளத்தை கலைக்கிறான். என்ன இருந்தாலும் உன் சொந்த தாயின் பிள்ளைகளா அவர்கள்? பொருளும் புகழும் வந்தால் உன்னை பொருட்படுத்தவே மாட்டார்கள். என் சொற்படி கேட்டாயானால் உன்னை ஒரு நாட்டின் ராணி ஆக்குவேன். நினைத்து பார்க்க முடியாத சுகவாழ்வு வாழலாம்.
ராணி, சுக வாழ்க்கை. என்ன இருந்தாலும் நான் அவர்களின் சொந்த சகோதரியா? அவர்கள் என்னை உதாசீனம் செய்ய மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? ச்ச, திருடன் பேச்சை கேட்பதா? பெரிய மனப்போராட்டத்தின் முடிவில் தீய சக்திகளின் வயப்பட்டாள் இந்துமதி. மறுபடியும் நிலவரையை நாடி தானே சென்றாள்.
எனக்கு தெரியும் நீ வருவாய் என்று. வாழத் தெரிந்தவள் நீ. பூஜை அறையில் காளி சிலை இருக்கிறதல்லவா? அதன் சூலம் ஏந்திய கையை சுழற்றினால் பீடத்தில் ஒரு வழி உண்டாகும். அதன் வழியாக உள்ளே சென்றால்.
முதலில் கையை சுழற்றி பார்ப்போம். கையை திருக கதவு திறந்தது. அதன்படியே உள்ளே ஒரு பீடத்தின் மீது ஒரு பேழை இருக்குமாம். அதை கொடிய விஷப்பாம்புகள் சுற்றி கொண்டிருக்குமாம். காளியின் குங்குமத்தை கைகளில் பூசிக்கொண்டால் பாம்புகள் ஒதுங்கி வழிவிடுமாம். அப்படித்தானே அவன் சொன்னான்? அவன் சொன்னது உண்மைதான். பாம்புகள் என்னை ஒன்றும் செய்யவில்லை. இதனுள் இருக்கும் தைல குப்பிகளை எடுத்துக்கொண்டு அவனிடம் விரைவில் செல்ல வேண்டும்.
வந்து விட்டாயா? உன் சகோதரர்கள் வேட்டையில் இருந்து திரும்புவதற்குள் காரியத்தை முடிக்க வேண்டும். பாம்பு மூடி குப்பியில் உள்ள தைலத்தை எடுத்து என் காயங்களில் தடவு. காயங்கள் இருந்த இடம் தெரியவில்லையே. அதிசயமான தைலம்தான். அதிசயமா? அற்புதம் என்று சொல். துண்டம் துண்டமாக வெட்டிய உடலை கூட இது ஒன்றாக்கிவிடும். அதோ அந்த சூலம் போட்ட குப்பியில் உள்ள தைலம் உடலில் உயிர் ஓட்டத்தையும் வேல்மூடி குப்பியில் உள்ளது பலத்தையும் உண்டாக்கக்கூடியது. அவைகளையும் தடவு. ம், விரைவாக. <laughs> நான் பிழைத்து விட்டேன். என் சூழ்ச்சி பலித்து விட்டது. இளவரசி, அந்த தைல குப்பிகளை காளியின் பீடத்திலேயே கொண்டு வைத்து விட்டு வா. அது அங்கிருந்தால்தான் அதன் சக்தி குன்றாமல் இருக்கும். சகோதரர்கள் வந்தார்களா? பிறகு என்ன நடந்தது? அடுத்த வாரம் வரை பொறுத்திருந்து பார்க்கலாம்.